السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده بعد. எல்லா புகழும் ஏகிறவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாய், அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் தொடர்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய படிப்பினை தரக்கூடிய உண்மை சம்பவங்களை தொடர்படியாக பார்க்கிறோம். ஆக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வாழ்வுக்கு தேவையான முன் வாழ்ந்த சமூகத்தினுடைய பல வகையான படிப்பினை தரக்கூடிய சம்பவங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பல வகையில் நாங்கள் பார்த்து வருகிறோம். பல கிதாபுகளை நாங்கள் படித்திருக்கலாம், பல பல பயானாத்துகளில் கேட்டிருப்போம். ஆனால் இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித வாழ்வில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் இன்றைய தினத்தில் அதை சாதாரணமாக கடந்து செல்கிறோம், அதை பற்றி நாம் பொருட்படுத்துவதே கிடையாது என்று சொல்லலாம். வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது, அமானிதத்தில் மோசடி செய்வது, அமானிதத்தை பேணக்கூடிய விஷயத்தில் எந்த அளவுக்கு பொடுபோக்காக இருக்கிறோம் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். நாம் பார்க்கக்கூடிய இந்த சம்பவத்தை நம் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து பார்த்தால் ரொம்ப அஜீபாக, அதாவது ஆச்சரியமாக இருக்கும், இப்படி மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா என்று. ஆனா இன்னைக்கு சர்வசாதாரண வாக்குகள் கொடுப்போம், அதை நிறைவேற்றினால் என்ன, நிறைவேற்றவிட்டால் என்ன, அதை சாதாரணமாக கடந்து செல்கிறோம். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இதில் மிகவும் கவனம் எடுக்க வேண்டும். நாம் இதில் மிகவும் கவனம் எடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்னஹு தக்கர ரஜுலன் மின் பனி இஸ்ராயீல் சஅல பஅத பனி இஸ்ராயீல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யூத சமுதாயத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர், யூத சமுதாயத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் தன்னுடைய சமூகத்தில் உள்ள ஒருவரிடம் 1000 தீனார்கள் கடனாக இருக்கிறார். 1000 தீனார்களை கடனாக கேட்கிறார். தன்னுடைய தேவைக்காக வேண்டி திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தனக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தில் 1000 தீனார்களை கடனாக கேட்கிறார். கேட்கும் பொழுது இப்ப என்ன செய்கிறார் என்று சொன்னால், யாரிடத்தில் கேட்கிறாரோ அந்த கேட்கப்பட்ட அந்த நபர் கடனாக இவர் கேட்கிறார். யாரிடத்தில் கேட்கிறார்? அவர் சொல்லுகிறார், ஃபகால இத்தினி பி ஷுஹதாஇ, இத்தினி பி ஷுஹதாஇ, நீ என்ன கொண்டு வா, நான் கடன் தர்றேன், சாட்சி கொண்டு வா, நான் இவ்வளவு கடன் தர்றேன் அப்படிங்கிறதுக்கான சாட்சியை நீ எனக்கு கொண்டு வா என்று சொல்கிறார். இவர் அவருக்கு சொல்கிறார், அல்லாஹ் அக்பர், எனக்கெல்லாம் சாட்சி சொல்றதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, எனக்கு சாட்சி சொல்வதற்கெல்லாம் யாரும் வரமாட்டார்கள். ஃபகால கஃபா பில்லாஹி ஷஹீதா, எனக்கு சாட்சியாக அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ் தான் போதுமானவன், அல்லாஹ் தான் எனக்கு சாட்சியாளனாக இருக்கிறான், எனக்கு யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டான் அப்படின்னு சொல்றார். சரி, அதையும் அவர் ஒப்புக்கொள்கிறார். யார் கடன் கொடுக்கன்னு ஒத்துக்கிட்டாரோ அவர் அதை ஒப்புக்கொள்கிறார். சரி, அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கிறான் சொல்கிறார். சரி, உனக்கு பொறுப்பாளி யாராச்சும் கொண்டு வா, உனக்கு பொறுப்பாளி யாராச்சும் கொண்டு வா என்று சொல்லும் பொழுது, எனக்கெல்லாம் பொறுப்பு ஏற்பதற்கு யாரும் வரமாட்டாங்க, யாரும் எனக்கு பொறுப்பு ஏற்க மாட்டார்கள். அதற்கும் அவர் சொல்கிறார், அல்லாஹ்தான் என்னுடைய விஷயத்தில் பொறுப்பாளனாக இருக்கிறான், அல்லாஹ் தன்னுடைய விஷயத்தில் பொறுப்பாளனாக இருக்கிறான். கால கஃபா பில்லாஹி கஃபீலா, அதையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். கடன் கொடுக்கக்கூடிய நபர் சரி, அதையும் நான் என்ன செய்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர் கேட்ட அந்த காசுகளை தொகையை கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அவர் சொல்கிறார், எதுவரை என்று சொன்னால் சில கால அவகாசம், இந்த கால அவகாசத்துக்குள் என்ன செஞ்சு விட வேண்டும், நான் கொடுத்த அந்த கடனை நீ கொடுத்து விட வேண்டும். இலா அஜலின் முசம்மா, ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம். இருவரும் பேசிக் கொள்கிறார்கள், இந்த கால அவகாசத்துக்குள் இதை நீ என்னிடத்தில் தர வேண்டும். அவர் ஒப்புக்கொள்கிறார். சரி, நான் அதை ஒப்புக்கொண்டு அந்த கால அவகாசத்துக்குள் நான் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி செலுத்தி விடுகிறேன் என்ற அந்த எண்ணத்தோடு பணத்தை வாங்குகிறார். வாங்கிவிட்டு அவர் வேற நாட்டிற்கு வியாபாரத்திற்காக வேண்டி கடல் கடந்து செல்கிறார். கடல் கடந்து செல்கிறார். இவர் வாங்கி சென்ற அந்த பணத்தை வைத்து கடுமையாக உழைக்கிறார், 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 கடுமையாக உழைக்கிறார். உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இவர் எப்பொழுது கடனை திருப்பி தருவதாக வாக்கு கொடுத்தாரோ அந்த நாள் வருகிறது. உடனே ஆஹா, நமக்கு கடன் கொடுத்தவருடைய அந்த நேரம் வந்துவிட்டதை, நாம் திருப்பி கொடுக்க வேண்டுமே என்று வேக வேகமாக அந்த 1000 காசுகளை எடுத்துக்கொண்டு வேகமாக கடற்கரையின் பக்கமாக வருகிறார். ஏதாவது கப்பல் வருகிறதா, ஏறி சென்று நாம் கொடுத்து விடலாம் என்று வந்து பார்த்தால், அன்றைய தினம் இவர் ஏறி செல்வதற்காக, பயணம் செல்வதற்கான எந்த விதமான பயண ஏற்பாடும் இல்லை, எந்த கப்பலும் இல்லை, எந்த விதமான போட்டு எதுவுமே இல்லை, போறதற்கான வழி எதுவுமே இல்லை. உள்ளத்தில் பெரிய கவலை, வாக்கு கொடுத்திருக்கிறேனே, நான் திருப்பி கொடுக்கணுமே, என்ன நம்பி கொடுத்தாரே, யாரும் கொடுக்காத சமயத்துல பெரிய தொகையை என்ன நம்பி கொடுத்தாரே, அவர் என்ன நினைப்பார், நான் கொடுக்கணுமே என்று யோசனை செய்தவராய் ஒரு கட்டை எடுக்கிறார். ஒரு கட்டையை எடுத்து அதை தொலை போடுகிறார். தொலை போட்டு அதில் அந்த 1000 காசுகளையும் வைத்து அதில் யாரும் கடன் கொடுத்தாரோ அவருக்கான கடிதத்தையும் எழுதி, தன்னால் வர முடியாத காரணத்தையும் எழுதி, அந்த கட்டைக்குள் தண்ணி போகாத அளவுக்கு, அதில் இருக்கக்கூடிய காசுகள் அழிந்து விடாத அளவிற்கு எல்லா ஏற்பாடும் செய்து கடலுக்குள் இறங்குகிறார். இறங்கி அந்த கட்டையை தூக்கி போட்டு போடுறதுக்கு முன்னால அல்லாஹ் துவா செய்கிறார், யா அல்லாஹ், இன்னாரிடத்தில் நான் கடன் கேட்டேன், யாரும் எனக்கு கடன் கொடுக்க முன்வரவில்லை, அவரோ சாட்சியை கொண்டு வர சொன்னார், எனக்கு யாரும் சாட்சி சொல்ல மாட்டார்கள், ரப்பே நீ தான் எனக்கு சாட்சியாக இருக்கிறாய் அவரிடத்திலே சொன்னேன், அதை ஒப்புக்கொண்டார். அவரிடத்திலே உனக்கான பொறுப்புதாரியை கொண்டு வா என்று சொன்னார், எனக்கு யாரும் பொறுப்பு வரமாட்டார்கள், பொறுப்பேற்க மாட்டார்கள் என்று சொன்னேன், ரப்பே நீ தான் எனக்கு பொறுப்புதாரி என்று நான் அவரிடத்திலே சொன்னேன், அதையும் ஒப்புக்கொண்டார். ஆனால் இன்றைய தினத்தில் அவருக்கான கடனை நான் நிறைவேற்ற வேண்டும் ரப்பே, ஆனால் நான் சென்று அடைவதற்கான எந்த வழியும் நான் பெற்றுக் கொள்ளவில்லையே, நான் என்ன செய்வது? நான் உன் மீது ஆதரவு வைத்தவனாக இந்த காசுகளை இந்த கட்டையில் வைத்து நான் இந்த கடலிலே தூக்கி வீசப் போகிறேன், நீ தான் அதை கொண்டு போய் அவரிடத்திலே சேர்க்க வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு நான் இதை செய்கின்ற ரப்பே, எப்படியாவது அவரிடத்திலே சேர்த்து விடு என்று துவா செய்த வண்ணமாக கடலை தூக்கி அந்த கட்டையை தூக்கி போடுறார். யாராச்சும் போடுவோமா? சிந்தனை செஞ்சு பாருங்க. அன்றைய காலகட்டத்தில் 1000 காசுகள் என்பது இன்றைக்கு எவ்வளவு மதிப்பாக இருக்கும்? இன்னைக்கு 1000 ரூபாய் காசு எவ்வளவு மதிப்புங்க? இன்றைக்கு 1000 ரூபாய் காசு எவ்வளவு மதிப்பு? அன்றைய தினத்தில் 1000 காசுகள் தங்க காசுகள் என்று சொன்னால் சாதாரண மதிப்பீடா? அல்லாஹ் முழு ஆதரவு வைத்தவராக தூக்கி போடுறார். தூக்கி போட்டுட்டு இவரு மறுநாள் நாம என்ன செய்யலாம், இன்றைக்காவது அந்த கப்பல் வருகிறதா ஏறி செல்லலாம் என்று மறுநாள் வரார். மறுநாள் ஒரே ஒரு கப்பல் வருது, ஏறுறாரு. ஏறி இவர் போயிட்டு இருக்கார், பயணம் செய்கிறார், தன்னுடைய ஊருக்கு பயணம் செய்கிறார். அந்த பக்கத்தில் பார்த்தால் கடன் கொடுத்தவர், அந்த பக்கத்தில் கடன் கொடுத்தவர் இன்றைய தினம் நமக்கு கடன் கொடுக்க வேண்டியவர் வர வேண்டுமே என்று அங்கு நின்று தேடி பார்க்கிறார். யாருமே காணோம், அவர் வரல. ஆனா அங்க என்ன நிலவரம் என்று இவருக்கு தெரியாது. ஆனா இவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார், நம்ம கடன் கொடுக்க வேண்டியவர் வருவாரா, 1000 காசுகளை கொண்டு வருவாரா என்று பார்க்கிறாரு. யாருமே வரல. ஏமாற்றத்தோடு திரும்பக்கூடிய சமயத்துல இவருக்கு அருகாமை ஒரு கட்டை வருது. சரி, இதையாச்சும் எடுத்து கொண்டு போய் என்ன செய்வோம், நாம உடைத்து விறகுக்காகவும் பயன்படுத்துவோம் என்ற அடிப்படையில அதை தூக்கிட்டு போறார். போய் அவர் கோடாரியை வைத்து கட்டையை பிளக்கிறார். 1000 காசுகள் அப்படியே போட்டு பார்க்கிறாரு. என்ன 1000 காசுகள் லெட்டர் எடுத்து பார்க்கிறாரு. என்னால வர முடியல, நம்ம நிலைமையாய் போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய ஆதரவு வைத்தவனாக நான் அனுப்புறேன், அல்லாஹ் உங்களிடத்தில் சேர்ப்பான் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் என்று அந்த கடிதத்தில் எழுதி அனுப்புறாரு. சந்தோஷமாக அந்த காசுகளை எடுத்துக் கொள்கிறார். இவர் ஏறின மறுநாள் கப்பல் அடுத்தடுத்த நாட்கள் வந்து இவர் அடைகிறார். உடனே ஓடி வருகிறார். யார் கடன் வாங்கியவர் ஓடி வருகிறார். கடன் கொடுத்தவரும் நிற்கிறார். கொண்டு வந்து அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள்கிட்ட வாங்கின காசு அந்த டேட்டுனால திருப்பி கொடுக்க முடியல, இருந்தாலும் அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தவனாக ஒரு கட்டையில காசை வச்சு ஒரு லெட்டரோட அனுப்புனேன், அந்த கட்டை என்ன ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல, மீண்டும் ஒரு 1000 காசை நான் கொண்டு வந்திருக்கேன், என்ன அங்க குடிங்க என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், நீங்கள் தான் என்றைய தினத்தில் எனக்கு உங்களுடைய கடன் காசை கொடுக்க வேண்டுமோ அன்றைய தினத்திலே கட்டை மூலியமாக கொடுத்து விட்டீர்களே, பிறகு ஏன் மறுகாசு என்று சொன்னவுடன் அப்படியே திகைத்து போய் நிற்கிறார். நாம் கொடுத்த அந்த காசுகள் அந்த கட்டையை கொண்டு வந்து அல்லாஹ் சேர்த்து விட்டார் என்று சந்தோஷத்தோடு அவர் திரும்பி சென்றார் என்ற செய்தியை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரியில் 2291 ஹதீஸாகவும் 1498வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. சஹீஹான சம்பவம். அப்ப பாருங்க, இது இந்த விஷயத்தை நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்ன? அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, வாக்கு கொடுத்தால் அதை எந்த அளவுக்கு அதை மதித்தார்கள் என்பதை நாம் வந்து விளங்க வேண்டும். எந்த அளவுக்கு மதித்தார்கள்? இன்னைக்கு கப்பல் வரலாம் என்ன, நம்முடைய சூழ்நிலை அவருக்கு எங்க தெரிய போகுது, நாளைக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், கொடுத்துக்கலாம் நினைச்சிருக்கலாம். ஆனா எப்படி உள்ள துடிக்கிறது பாருங்க. ஆஹா, இன்றைய தினம் நாம் வாக்கு கொடுத்திருக்கிறோமே, அல்லாஹ்வை சாட்சியா வச்சு வாங்கியிருக்கிறோமே, கொண்டு போய் கொடுக்காவிட்டால் அவர் என்ன நினைப்பார், வாக்குறுதி மீறியதா ஆகிடுமே. யாரும் கொடுக்கல, யாரும் என்னை நம்பல, அவர் நம்பினார். அல்லாஹ்வை சாட்சியாக வைக்கும் பொழுது ஒப்புக்கொண்டார். அல்லாஹ்வை என்னுடைய பொறுப்புதாரியாக வைக்கும் பொழுது ஒப்புக்கொண்டார். அதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று 1000 காசுகள் சென்றாலும் பரவாயில்லை, அல்லாஹ் இருக்கிறார் என்ற முழு நம்பிக்கையோடு அந்த கட்டையில வச்சு அனுப்புனார்னு சொன்னா சிந்தனை செஞ்சு பாருங்க.
சிந்தனை செஞ்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் என்ன செஞ்சாங்க? யாராச்சும் ஒரு புள்ள, யாராச்சும் ஒரு தாய் குழந்தைய ஒரு தொட்டில வச்சு ஆத்துல விடுவாங்களா அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்லி? அதுதான் விஷயம். தவக்கல், அல்லாஹ் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை உறுதியாக இருக்கணும். அப்படியே அது அப்படியே மேலேயும் கீழேயும் அப்படி இருந்துச்சுன்னா அது உண்மையான தவக்கல் அல்ல. உண்மையிலே தவக்கல் வைப்போம் என்று சொன்னால், உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? முனாஃபிக் நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்றில் ஒன்று, வாக்கு கொடுத்தால் மீறுவான், அதை கடைபிடிக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமாக வாக்கு கொடுக்கிறோம். ஏன்? அந்த காரியம் அன்னைக்கு நடக்கணும், அந்த காரியம் எப்படியாச்சும் நடக்கணும். 10ஆம் தேதிக்குள்ள கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கொடுத்துக்கலாம் பாய், கொடுங்க, அதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பணத்தை அவர்கிட்ட வாங்கணும், பொருளை அவர்கிட்ட வாங்கணும், தன்னுடைய கையில அது உரிமைக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு பொய்கள் எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்றோம். ஆனா அதை திருப்பி கொடுக்குமா? பக்கத்துல இருக்க நண்பருக்கு தான் தெரியும். நண்பர் சொல்வாரு, ஏய் திருப்பி கொடுத்துடலாமா, பார்த்துக்கலாம் வேணாம். இது என்ன ஒரு இது ஒரு அமானித மோசடி இல்லையா? இது வாக்குறுதி மீறுதல் இல்லையா? அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அந்த வாக்குறுதியை கடைபிடிப்பது என்பது மிக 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 முக்கியமான முஸ்லிமுக்கு. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முனாஃபிக்குடைய அடையாளங்கள் மூன்று, அதில் ஒன்று, அவன் வாக்கு கொடுத்தால் மாறு செய்வான். ஏன் அவனுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்காது? வாக்கு கொடுத்திருக்கிறோமே, நான் கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருவேன் என்று நான் சொல்லி இருக்கிறேனே, அல்லாஹ் நமக்கு சாட்சியாக இருக்கிறானே, அல்லாஹ் வாக்கு கொண்டிருக்கிறானே என்ற அந்த பயம் இருக்காது. என் காரியம் நடக்கணும், அதுக்காக நான் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், வாயில வந்ததை சொல்லலாம். அதற்கு பிறகு நாள் கடந்து போனா இல்லைங்க அப்படி ஆயிடுச்சுங்க, அப்படி ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் நேற்று தினம் பார்த்ததில் கடன் கொடுத்தவர் அவருடைய அதிகமான அந்த மன்னிப்பு தன்மையால் அல்லாஹ் வந்து பயந்தவர்களாக நாளை நமக்கு கூலி கொடுக்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு கூலி நமக்கு தர வேண்டும், பாவங்கள் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுத்த கடனை அவர் மன்னிக்கலாம். அது கடன் கொடுத்தவருடைய பெருந்தன்மை, அது வேற விஷயம். கடன் வாங்கக்கூடிய நாம அவர் நம்ம மன்னிச்சுவார் பார்த்துக்கலாம், அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. அவர் நம்மளை மன்னிச்சுவார் பார்த்துக்கலாம், அவருக்கு எல்லாரும் பணமா நம்ம கொடுக்கலன்னா அவருக்கு என்ன ஆயிட போகுது? கடன் வாங்கினால் அதை கொடுக்கக்கூடிய எண்ணத்தோட தான் வாங்கணும். கடனை வாங்குறோமா அதை திருப்பி கொடுக்கணும், எப்படியாவது திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட வாங்கணும். அந்த டேட் வருதா, நம்ம சொன்ன அந்த கால தவணை வருதா, எப்படி நாம் திருப்பி கொடுக்கலாம் என்று யோசிக்கிறோமே தவிர அதை விட்டுட்டு நாம பார்த்து கொள்ளலாம் என்ற அலட்சியமாக வாக்குறுதியிலே நாம் மாற்றம் செய்வது என்பது ஒரு இஸ்லாமியனுக்கு அழகல்ல என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அமானிதம் விஷயத்தில் எந்த விதத்திலும் மோசடி செய்யாதவர்களாகவும் நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை என்னை மக்கள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்து நான் உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஹாதா மஅனி வ இல்மி இந்தல்லாஹ் வ குல் கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.